ஹாய், இப்போ பாருங்க, நம்ம வந்து அரிசி புட்டு, புழுங்கல் அரிசி புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரிசி இந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் அரிசி தண்ணியில் போட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு துணியில், ஒரு வெள்ளை துணியில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா இதானதுக்கப்புறம், ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அரைச்சி வச்சுக்கணும். மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் இதாக அரைச்சி வச்சுக்கணும். கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வந்து போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். பச்சரிசி விட புழுங்கல் அரிசியில் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே சாஃப்டாக வரும். அது கொஞ்சம் விரைச்சிக்கிட்டு இருக்கும் பச்சரிசி. இது வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும் புழுங்கல் அரிசியில் செஞ்சோம்னா. இந்த மாதிரி வறுத்துக்கணும். கொஞ்சம் சூடானோடனே வறுத்துக்கணும். சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அரிசி புட்டு கடையில் புட்டு மாவு வாங்கி செஞ்சால் அது காசு அதிகம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்லேயே அரிசி போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும், சுத்தபத்தமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துடணும். ஏலக்காய் இதுலேயே 4 போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்துட்டு இந்த மாதிரி சூடான வாட்டி கொஞ்சம் வறுத்துடணும். இப்படி உதிரியாக நல்லா வர மாதிரி வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இது வறுத்தது போதும். ஆறுன வாட்டி வேக வச்சுக்கலாம். ஏலக்காய் இதுலேயே போட்டு அரைச்சாச்சு. ஆறட்டும். அப்புறமா வந்து சூடாயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு வந்து அரைச்சி வறுத்து வச்சுருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதில் ரவை மாதிரி கொஞ்சம் வறுத்து வச்சுக்கணும். உப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து நல்லா இப்படி பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு ஏலக்காய் இதில் போட்டு அரைச்சிருக்குது. அதனால கொஞ்சம் அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்குது. ஏலக்காய் போடும். புழுங்கரிசி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், உப்பு போட்டு தண்ணி தெளிஞ்சு பிசைஞ்சாச்சு. இது மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி பிணைய முடியலன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்துடும். அது மாதிரி அரைச்சிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி அரைச்சிட்டு இட்லி இதில் வச்சு குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புழுங்கரிசி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இது மேலே தேங்காய் போட்டுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் மேலே தேங்காய் போட்டுக்கலாம். எப்படி போட்டுட்டு தேங்காய் மேலே போட்டுக்கலாம்.
ஒரு 1/4 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும், பஞ்சு போல் வந்துடும். பாருங்க, எல்லாம் தேங்காவும் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். மேலே வெயிட் போடாமல் அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வெந்து வந்திருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்து நல்லா வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. பஞ்சு பஞ்சாக வருது பாருங்கள். சாஃப்டாக இருக்குதா? அப்படியே பாருங்க, பஞ்சாட்டம் இருக்குது நல்லா. பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், விரைச்சிக்கிட்டு இருக்கும். புழுங்கரிசியில் புட்டு செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இதாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறுன வாட்டி சர்க்கரை போட்டு கலக்கலாம். சூடாக போட்டோம்னா எல்லாம் இது மாதிரி ஆயிரும், தண்ணி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் கழித்து சர்க்கரை போட்டுக்கலாம் ஆறுன வாட்டி. இங்கே பாருங்க, எப்படி சூப்பராக புட்டு வந்துடுச்சு. பாருங்கள், இதில் சர்க்கரை போட்டு கலக்கலாம். எவ்வளோ தேவையோ, எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு கொஞ்ச நேரம் அமுக்கி வச்சிட்டிங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா சேர்ந்து வந்துடும். இதோட சேர்த்து உடனே சாப்பிட்டிங்கன்னா கரமுறை கரமுறைன்னு இருக்கும், கடுக்கு கடுக்குன்னு சர்க்கரை. கொஞ்ச நேரம் அப்படியே அமுக்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சர்க்கரை. இதை அப்படியே கிளறிட்டு கொஞ்சம் அமுக்கி அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எல்லாம் கலந்து வந்துடும். புட்டு மாவு சர்க்கரை எல்லாம் இப்போயே போட்டால் அப்படியே சாப்பிடும்போது அப்படியே கடுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். பாருங்க, இப்படி பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. சர்க்கரையும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படி கொஞ்ச நேரம் இப்படி அமுக்கி வச்சிட்டிங்கன்னா நல்லா கலந்து வந்துடும். சர்க்கரை புட்டு மாவு எல்லாம் கலந்து வந்துடும். இப்படி அமுக்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து நல்லா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா கஞ்சாட்டம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.